Hi, this is Vijay. Welcome to bullsstreet. விலைவாசி தாறுமாறாக ஏறி போயிருக்கு. இந்த காலத்தில் வந்து சின்னதாக ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, சின்ன ப்ரைஸில் லோ ப்ரைஸில் ஸ்டாக் கிடைக்குமான்னு நிறைய பேர் தேடிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வெறும் 50 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் இங்கே சுற்றிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அப்படிங்கிறது வெறும் I use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை ஒரு ஒர்க்கிங் கேபிட்டலாக வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டு நம்ம மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500ஓ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K அப்படின்னா 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த first highlight, working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா கூட தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. நல்லா போகுது அப்படிங்கிற கூடுதலாக ஒரு பைசா கூட 10,000 ரூபாய்க்கு மேலே போடக்கூடாது அப்படிங்கிறத இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து அப்ளை பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டே இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fans option is really amazing, எங்களுக்கு என்ன பெருசாக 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 வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் மாதிரி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 15,555 per month. So அந்த ரீசெண்ட் அனௌன்ஸ் பண்ண ஆஃபர் வந்து 7,999 per month. அந்த ஆஃபர் சீக்கிரமே முடிஞ்சிடும், அதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக ரெமிட் பண்ணலாம். சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம்ஸும் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தால் share market இல் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன penny stocks 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளை வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனல் முகப்பில் நிறைய மெனு பார்ஸ் இருக்கும், பட்டன் மாதிரி அதில் போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தெரியும். ரெண்டுமே நல்லாயிருக்கு, ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் 50 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாக், சாதாரணமாக ஒரு 2 வடை ஒரு டீ உள்ள ஒரு காஃபி அப்படி சாப்பிட்ற அளவுக்கு 50 ரூபாய்க்கு மேலே ஆகிடும் ரெஸ்டாரண்ட்டில். அப்போ இங்கே 50 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் வாங்க முடியுதுன்னா ஒவ்வொரு நாள் டெய்லி ஒரு 50 ரூபா, டெய்லி ஒரு 50 ரூபா அப்படின்னு கூட சில எல்லாம் போட்டுட்டு வரலாம். அந்த மாதிரிலாம் சில நிறைய அன்லிமிட்டட் ஸ்ட்ராட்டஜிஸ் மார்க்கெட்டில் ப்ளே பண்ணலாம். இப்போ இந்த ஸ்டாக் என்னன்னு கேட்டால், இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து ரவீந்தர் ஹைட்ஸ் லிமிடெட். ஹைட்னா அந்த உயரம், ரவீந்தர் ஹைட்ஸ் லிமிடெட். இது வந்து ஒரு ரியல்டி ஸ்டாக், ரியல் எஸ்டேட் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. ரியல் எஸ்டேட்டில் ஏகப்பட்ட பிளேயர்ஸ் இருக்காங்க, பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க, சின்ன பிளேயர்ஸ் இருக்காங்க, ரொம்ப ஆண்டாண்டு காலம் இருக்கிற பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன பிளேயராக ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் 50ங்க ரொம்ப அட்ராக்டிவ். ஒரு காலத்தில் வந்து இந்தியா புல்ஸ் அப்படி இந்த மாதிரி அட்ராக்டிவாக இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்க்குறதுக்கு இதோட ப்ளஸ் என்ன, இதோட மைனஸ் என்னன்னு பார்க்கணும். இங்கே என்ன ப்ளஸ் இருக்குதுன்னு பார்த்தா, சமீபத்தில் இந்த ஸ்டாக் மேலே ஒரு பாசிட்டிவான மார்க்கெட் சென்டிமெண்ட் இருந்ததுனால இந்த ஸ்டாக் அப்படியே ஒரு ரேலி மாதிரி ஒரு 5% மேலே ஏறிச்சு, தொடர்ந்து ஏறிட்டே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட வேறு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தா, ஹை க்ரோத் பொட்டென்ஷியல் இந்த ஸ்டாக்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணும், நிறைய பிஸ்னஸ் பண்ணி டேர்ன் ஓவர் நல்லா வரும், ப்ராஃபிட்ஸ் வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போங்கிறது ஒரு ஐடியாலஜிக்கல் வியூ. சரி, நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் நெகட்டிவ் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் என்னன்னு பார்த்தா, இந்த ப்ரைஸ் வந்து ஹைலி volatility இருக்குது. ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் இந்த செக்டாருக்கே வந்து ஒரு volatility இருக்குது. அண்ட் இந்த செக்டாருக்கே வந்து பிஇ ரேஷியோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அண்ட் then இதில் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் they are lacking in fundamentals. So fundamentals வந்து ரொம்ப லேக் ஆகுது, கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்க மாட்டேங்குதுங்க ஒரு நெகட்டிவான ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்க. அண்ட் then இவங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அசிமெட்ரிக்கலாக இருக்குது. அசிமெட்ரிக்னா என்ன, ஒத்து போகாத மாதிரி இப்போ ஒன்று அப்போ ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது அதாவது நேரத்துக்கு ஒன்று பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. அண்ட் then இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகுது அப்படிங்கிறது வந்து இதை என்ன சொல்லுவாங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து கமெண்ட்ரியாக சொல்லும்போது பம்ப் அண்ட் டம்ப்னு சொல்லுவாங்க. பம்ப் அண்ட் டம்ப் அப்படின்னா யாரோ பெரிய கைகள் நிழலாக வேலை பார்க்குற பெரிய கைகள், இந்த கிரே மார்க்கெட்டில் ப்ளே பண்ணக்கூடிய பெரிய கைகள் இந்த ஸ்டாக்கில் வந்து பணத்தை போட்டுக்கிட்டே வரும்போது இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே ஏறும். மேலே ஏறும்போது அவங்க சேஃபை விற்றுட்டு வெளியே போயிடுவாங்க. அவங்க வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக் அப்படியே வெர்டிக்கலாக கீழே இறங்கிடும். அந்த இடத்துல வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் போய் பரிதாபம் மாட்டிக்குவாங்க. இந்த ஸ்டாக் எந்திரிக்கிறதுக்கே பல மாதங்கள் பல வருஷங்கள் ஆகிடும். அந்த மாதிரி வந்து ஹை நெகட்டிவிட்டின்னு பார்த்தோம்னா இந்த பம்ப் அண்ட் டம்ப் அப்படிங்கிற இது பண்ணுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து எனக்கும் இருக்குது, மார்க்கெட்லேயும் இந்த சந்தேகம் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டாக் வந்து மேலே ஒரு ரேலி மாதிரி மேலே மேலே ஏறிட்டே போகுது. இதெல்லாம் எப்படின்னா கரெக்டான ஒரு ரைட் என்ட்ரி கொடுத்துட்டு அப்படியே எக்ஸிட் பண்ணி ஓடி வந்துடுமே தவிர 50 ரூபாய்க்கு கிடைக்குது இதை நான் வாங்கி வைக்கிறேன், பின்னாடி வந்து 500 ரூபாய்க்கு போகும், 1000 ரூபாய்க்கு போகும் அப்படிங்கிற வந்து கற்பனையில் மனக்கோட்டை கட்டவே கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஃபண்டமெண்ட் இல்லாத சின்ன ஸ்டாக்ஸ், சின்ன மீன் மாதிரி இதை அப்போதைக்கு பயன்படுத்தி தூக்கி போட்டுருமே தவிர இந்த ஸ்டாக்கை நம்பிக்கிட்டே பின்னாடி போகவே கூடாதுங்கிறத என்னுடைய தனிப்பட்ட பார்வை. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த ஸ்டாக்கை நான் வாங்க சொல்லி ட்ரேட் பண்ண சொல்லி எதுவுமே சொல்லலை. இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் எல்லாமே என்ன பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக மட்டும்தான் நான் போட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. ரீசன்ட் சக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி டேப்ல அல்லது வந்து போஸ்ட்னு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. அதே போல் வந்து சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டுக்குமே வந்து சப்ஸ்கிரிப்ஷன் 15,555 அப்படிங்கிறத ஆஃபர் ரேட்டை 7,999 அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் எப்போ வேணாலும் முடிஞ்சு போயிடும். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் Description பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி இப்போவே கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கேன். ஏன்னா இது வந்து நான் யூஸ் பண்ணுறது ரொம்ப பக்காவாக சீம்லெஸ்ஸாக இருக்குது. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதை இப்போவே செலக்ட் பண்ணி விட்டுருங்க. எதுக்குன்னா இன்ட்ராடேல நான் அடிக்கடி போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஒரு சின்ன கேள்வி மட்டும். ஸோ இந்த ரியல்டி ஸ்டாக்கில் ஒரு சின்ன ஸ்டாக் பற்றி நாம் பார்த்தோம். இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்து அசந்து போன ரியல்டி ஸ்டாக் ஏதாவது இருக்கா? லைக் இந்தியா புல்ஸ் அந்த காலத்தில் இருந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னா நீங்கள் பார்த்து அசந்து போன ரியல்டி ஸ்டாக் ஏதாவது நீங்கள் அனுபவப்பட்டு வந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் அந்த ஸ்டாக்கோட பேர் போடுங்க. மற்றவங்க எல்லாருமே இந்த கமெண்ட் பாக்ஸில் ரியல்டி ஸ்டாக் அப்படின்ற வார்த்தையை மட்டும் டைப் பண்ணி விட்டுருங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.